திரு jayakanthan அவர்களின் சிறுகதை பாவம் பக்தர் தானே. ஊரின் நடுவே அந்த கோயில் இருந்தது. இருந்தாலும் சந்தடியின்றி அமைதியாக இருந்தது. கோயில் என்றால் ஒரு மைல் தூரத்துக்கு அப்பாலிருந்தே தரிசித்து உயர்ந்த சிகர கும்பம் தெரியுது என்று பாடத்தகுந்த பெரிய கோபுரங்கள் ஏதும் கிடையாது. பார்த்து பிரமித்து நிற்காமல் சொந்தத்துடன் நம் வீட்டுக்குள் நுழைகிற உணர்வோடு அந்த கோயிலில் எவரும் பிரவேசிக்கலாம். பெரிய கதவுகள் அடைத்து தடுக்காது. கோயிலை சுற்றி நாலு அடி அகலத்துக்கு பிராகாரமும் மதிலும் உண்டு. கருங்கல் தளவரிசை பக்கத்தில் அடர்ந்து நிற்கும் புன்னை மரத்தின் பூக்களாலும் நிழலாலும் எந்த நேரத்தில் கால் வைத்தாலும் சில்லென்று இருக்கும். ஜிலு ஜிலுவென காற்றும் அடிக்கும். அங்கே உள்ள இலுப்பை தோட்டத்தில் மாடுகளை மேயவிட்ட பின் அந்த மாட்டுக்கார சிறுவர்கள் விளையாடும் ஆடுபுலி ஆட்டத்திற்கு கிழித்த கோடுகள் நிரந்தரமாகிவிட்டிருந்தன. பகல் வேளைகளில் அவர்கள் அங்கே விளையாடியோ படுத்து உறங்கியோ பொழுதை கழிப்பார்கள். அதற்கெல்லாம் கோயிலில் ஒரு தடையும் இல்லை. இதன் நடுவே அந்த கம்பி கதவின் ஊடே கை நீட்டி தொட்டுவிடும் தூரத்தில் ஓரடி உயரத்தில் கையேந்தி அழைத்தால் தாவி வந்து இடுப்பில் உட்கார்ந்து கொள்ளுமோ என்கிற பாவனையில் ஒரு பாலகிருஷ்ணன் சிலை. அந்த பகுதியில் உள்ள தெலுங்கு பேசும் ஒரு வகுப்பினரின் அபிமானத்திற்குரிய அந்த கோயிலுக்கு ஒரு தமிழ் பிராமணரே அர்ச்சகராய் இருந்தார். கோயிலுக்கு சுமாரான சொத்து வசதி இருந்ததால் அங்கு சதா நேரமும் விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. காலையிலும் மாலையிலும் பூஜையும் வருஷத்துக்கு ஒரு முறை பத்து நாட்கள் சற்று ஆடம்பரமாகவே திருவிழாவும் நடந்தது. மாலை நேரங்களில் பெண்கள் வருவார்கள். அப்போது மாட்டுக்கார சிறுவர்கள் வீடு திரும்பியிருப்பார்கள். இலுப்பை தோப்பில் குயில்கள் கூவிக்கொண்டிருக்கும். மத்தியானம் பூராவும் நிலவிய சூழ்நிலைக்கு முற்றிலும் மாறான ஒரு களை குடிகொள்ளும். அப்போது இரவு எட்டு மணி வரைக்கும் அந்த அர்ச்சகர் அப்பண்ணா கோயிலிலேயே இருந்து சமயத்தில் ஒன்பது மணிக்கு மேலே பாலகிருஷ்ணனை சிறை வைத்த மாதிரி அந்த கம்பி கதவுகளை இழுத்து பூட்டி கொண்டு செல்வார். இப்போதெல்லாம் சில கோயில்களில் பூசாரிகள் ஏதோ கடமைக்கு என்று செய்கிறார்களே, அது மாதிரி இல்லாமல் உண்மையிலேயே ஒரு சிரத்தையும் அதில் ஒரு சுக அனுபவமும் கொண்டு அந்த பாலகிருஷ்ணனுக்கு அவர் அலங்காரம் செய்வார். ஒரு குழந்தைக்கு அதன் தாய் சிங்காரம் செய்கிற மாதிரி செய்வார். அதிலே என்னவோ அவருக்கு அப்படி ஒரு சுகம். அப்பண்ணாவுக்கு குழந்தை இல்லாத குறையை பாலகிருஷ்ணனிடம் தீர்த்து கொள்ளுகிறார் என்று சிலர் பரிகாசமாக சொல்லுவார்கள். அதற்காக குறைப்பட்டு கவலைப்பட்டு ஏக்கப்பட்டு எதிர்பார்த்திருந்த காலமெல்லாம் தீர்ந்து போய்விட்டது. இப்போது அவருக்கு ஐம்பது வயதுக்கு மேலேயும் அவர் மனைவிக்கு கிட்டத்தட்ட ஐம்பது வயதும் ஆகிவிட்டதால் அந்த கவலை கூட அவர்கள் மனத்திலிருந்து கழன்று போய்விட்டது. அவர் மனைவி பட்டம்மாளும் சில நாட்கள் கோயிலை சுற்றியுள்ள பூச்செடிகளில் பூப்பறிக்க வருவாள். அநேகமாக எல்லா நாட்களிலும் அப்பண்ணாதான் காலையில் வந்து பூப்பறித்து கொண்டு போவார். அதை அவள் ரொம்ப சிரத்தையோடு விதவிதமாக தொடுத்து தருவாள். காலை பலகாரத்தை பாலகிருஷ்ணனுக்காகவே அவள் தயார் செய்வாள்.
அதனை கொண்டு வந்து அவர் நைவேத்தியம் செய்து எடுத்துக்கொண்டு போன பிறகுதான் சாப்பிடுவார்கள். அவர்கள் வீட்டு வாசலில் கோயில் பிரசாதம் கிடைக்கும் என்று தகரத்தில் சுண்ணாம்பால் எழுதிய போர்டு ஒன்று தொங்கும். அதுதான் அவர்களின் ஜீவனோபாயம் என்று கூட சொல்லலாம். என்றாலும் அதனை ஜீவனோபாயம் என்று கருதி ஆச்சாரம் இல்லாமல் அவர்கள் தயாரிப்பதில்லை. அது உண்மையிலேயே நைவேத்தியம் செய்யப்பட்ட பவித்திரமான பிரசாதம்தான் என்பதை அவ்வூர் மக்கள் அறிவர். கிருஷ்ணன் கோயில் பிரசாதம், கிருஷ்ணன் கோயில் அர்ச்சகர், கிருஷ்ணன் கோயில் அர்ச்சகர் அம்மாள் என்றெல்லாம் அந்த கோயிலோடு சம்பந்தப்பட்டு பெயர் ஏற்றியிருக்கும் இவர்களை தவிர கிருஷ்ணன் கோயிலோடு எவ்வித சம்பந்தமும் இல்லாத இன்னொரு நபரும் உண்டு. அவளை கிருஷ்ணன் கோயில் கிழவி என்று அழைப்பர். அவளது பூர்வோத்திரம் யாருக்கும் தெரியாது. சில வருஷங்களுக்கு முன்பு அவளை இந்த பிரதேசத்தில் மக்கள் கண்டனர். ஒரு கையில் ஊன்றுகோலும் மாற்றுப்புடவையை சுருட்டிய ஒரு கந்தல் மூட்டையுமாய் அவள் ஒரு நாளின் அந்தி பொழுதில் இந்த இலுப்பை தோப்பில் பிரவேசித்தாள். வாழ்ந்த வாழ்க்கை போதும் என்று சொல்வது மாதிரி கழுத்துக்கு மேல் அவள் தலை சதா ஆடிக்கொண்டிருக்கும். இந்த இடத்துக்கு வந்த பிறகு ஏதோ இந்த இலக்கை நாடித்தான் அவள் இவ்வளவு காலம் நடந்து வந்தது மாதிரி இங்கே நிரந்தரம் கொண்டு விட்டாள். அதிகாலை நேரத்திலேயே அங்கிருந்து அவள் புறப்பட்டு விடுவாள். உச்சி போதிலேயோ பிற்பகலிலேயோ கந்தலில் முடிந்த அரிசியோடு அவள் திரும்பி வருவாள். வந்தவுடனே பொங்கி தின்றுவிட வேண்டும் என்ற அவசரம் இல்லாமல் சாவதானமாக படுத்து தூங்குவாள். இரவு ஒன்பது மணிக்கு மேல் அர்ச்சகர் அப்பண்ணா பாலகிருஷ்ணனை சிறை வைத்து கம்பி கதவுகளை பூட்டி கொண்டு திரும்பும்போது அந்த இலுப்பை மரத்தடியில் மூன்று கற்களை வைத்து தீ மூட்டிய அடுப்பின் மீது அந்த கிழவி தனது ஒற்றை வயிற்றுக்கு உணவு சமைத்து கொண்டிருப்பதை பார்ப்பார். மறுநாள் காலை அவர் பூ கொய்வதற்காக வரும்போது மரத்தடியில் அந்த கரி படிந்த மண் பாத்திரங்கள் கவிழ்த்து வைக்கப்பட்டிருக்கும். அவள் கோயிலுக்கும் வந்து போயிருக்கிறாள் என்பதற்கு அடையாளமாக கோவில் பிராகாரம் சுத்தம் செய்யப்பட்டு நீர் தெளிக்கப்பட்டு அவள் தலையாட்டம் மாதிரியே ஆடி நெளிந்து அலங்கோலமாக கோலமும் இடப்பட்டிருக்கும். அவளை கோயிலுக்குள்ளே அப்பண்ணாவோ அவருடைய மனைவியோ மாட்டுக்கார சிறுவர்களோ யாரும் இது நாள் வரை பார்த்ததில்லை. ஆனாலும் அவளுக்கு கிருஷ்ணன் கோயில் கிழவி என்று பெயர் வந்துவிட்டது. அவள் யாரிடமும் பேச முடியாத ஊமை என்பதால் அவள் பெயரும் யாருக்கும் தெரியாது. தனக்கு இட்ட பெயரை அவள் ஒப்புக்கொண்டாளா இல்லையா என்பதும் யாருக்கும் தெரியாது. ஒரு நாள் அப்பண்ணா பக்கத்து ஊருக்கு ஏதோ காரியமாக போயிருந்தார். திரும்பி வரும்போது நடுநிசி ஆகிவிட்டது. ரயிலடியிலிருந்த இலுப்பை தோப்பின் வழியாக கிருஷ்ணன் கோயிலை கடந்து அவர் வந்த பொழுது கோயிலின் உள்ளிருந்து மனித குரல் கேட்கவே சற்று நின்றார். உள்ளே எட்டி பார்க்கையில் பாலகிருஷ்ணனின் சந்நிதியில் உட்கார்ந்திருக்கும் கிழவியின் முதுகுப்புறம் தெரிந்தது. இந்த நடுநிசியில் இவள் அங்கே என்ன செய்கிறாள்? வெளியே மழை கூட இல்லையே என்று வானத்தை அண்ணாந்து பார்த்துவிட்டு சந்தடியின்றி கோயிலுக்குள் நுழைந்தார் அப்பண்ணா. இப்போது கிழவியின் முதுகுப்புறம் மட்டுமல்லாது அவளுக்கு முன்னால் பாலகிருஷ்ணனுக்கும் அவளுக்கும் நடுவே உள்ள இடைவெளியில் உடைந்து மூளியாகி போன மண் சட்டியும் அதிலே உள்ள சோறும் கூட அந்த சிறிய எண்ணெய் விளக்கின் ஒளியில் தெரிந்தன.
கிழவி சட்டியிலிருந்து ஒரு கவளம் எடுத்து கம்பி கதவினூடே பாலகிருஷ்ணனின் முகத்துக்கு நேரே அதை காட்டி தனது ஊமை பாஷையில் உருகி உருகி கெஞ்சிய பின் கிருஷ்ணன் அதை உண்டுவிட்ட பாவனையில் திருப்தி கொண்டு தான் புசிக்கலானாள். இப்படி ஒவ்வொரு கவளத்தையும் அவள் சாப்பிடுவதற்கு முன் அவனுக்கு ஊட்டிய பாவனையில் அவள் கொஞ்சி சிரித்து மகிழ்ந்து உண்டாள். அப்பண்ணாவுக்கு முதலில் கோபமும் பின்னர் இந்த பைத்தியக்கார கிழவியின் செய்கையிலே ஒருவித பரிதாபமும் பிறந்தது. என்றாலும் அந்த தெய்வ சன்னிதானத்தை இவள் இவ்வாறு அசுத்தப்படுத்துவதை காண அவருக்கு மனம் பொறுக்கவில்லை. அவளது பேச்சை அவர் சற்று உற்று கவனித்தார். அவளது செய்கையை புரிந்து கொள்ள முடியாதது போலவே அவளது மொழியும் அவருக்கு புரியவில்லை. இதுவரை ஒரு கிழவியாக மட்டுமே அறிந்திருந்த அவளை இப்போது ஒரு நான்கு வயது சிறுமி மாதிரி அவர் கண்டார். அந்த காரியம் நடக்கிற தினசிலிருந்து இது ஏதோ இன்று மட்டும் நடக்கிற ஒரு திடீர் நிகழ்ச்சி அல்ல. கிழவி இந்த பிரதேசத்துக்கு வந்த நாள் தொட்டு தினசரி நடக்கின்ற ஒரு வழக்கமான காரியம் என்று அவரால் புரிந்து கொள்ள முடிந்தது. தினசரி அவள் கோயில் சன்னிதானத்தை சுத்தம் செய்து நீர் தெளித்து கோலமிட்டு வைப்பதற்கு இதுதான் காரணமாயிருக்க வேண்டும் என்று அவரால் ஊகிக்க முடிந்தது. ஏ கிழவி என்று அவர் அதட்டிய குரல் அவள் செவிகளில் விழவே இல்லை. அவளது ஆனந்தமயமான அந்த அனுபவத்தில் தான் குறுக்கிட்டு இடையூறு செய்வது கூட ஒரு பாபமாகி விடுமோ என்று பயந்தார் அவர். சற்று நேரம் அங்கேயே நின்று அதை பார்த்த பின்னர் தான் வந்தது அவளுக்கு தெரியாமல் தன் வழியே திரும்பி நடந்த அப்பண்ணாவுக்கு வீட்டுக்கு சென்ற பிறகு கூட தூக்கம் வரவில்லை. அந்த கோயிலின் அர்ச்சகர் என்ற முறையில் அவளை தான் அடித்து துரத்தாமல் வந்தது தவறே என்று அவர் மனம் குமைந்தது. அவள் என்னென்ன கர்மத்தையெல்லாம் சமைக்கிறாளோ அதையெல்லாம் கொண்டு வந்து பகவானுடைய சந்நிதியில் இப்படி அசுத்தப்படுத்த அவளுக்கு எப்படித்தான் மனம் வருகிறது என்று பலவாறு எண்ணி குழம்பிய அப்பண்ணா மறுநாள் முதல் அந்த கோயிலின் வெளிப்புற வாயிற்கதவுகளையும் தான் வரும்போது இழுத்து பூட்டி கொண்டு வந்து விடுவது என்று முடிவு செய்தார். இப்பொழுதெல்லாம் கிருஷ்ணன் கோயிலுக்குள்ளே அதிகாலையில் சில மணி நேரங்களிலும் மாலை போதின் சில மணி நேரங்களிலும் தவிர பிற சமயங்களில் யாரும் பிரவேசிக்க முடியாது. கோயிலின் முன்புற பிராகார கதவுகளை வெகு நாட்களாக அடையா நெடுங்கதவாய் தரையோடு தரையாய் அழுந்தி அருகம்புல் முளைத்து அழுந்தி போன அந்த இரும்பு கதவுகளை ஒரு நாள் பூராவும் பிரயாசைப்பட்டு புற்களிலிருந்தும் துருவிலிருந்தும் விடுதலை செய்து கீழ்களுக்கு எண்ணெய் போட்டு சென்ற வாரத்தில் ஒரு நாள் சாத்தி கோயிலையே சிறை வைத்தார் அப்பண்ணா. மாட்டுக்கார சிறுவர்கள் ஆடு புலி ஆட்டத்திற்காக இப்போது கோயில் படிகளில் கோடு கிழிக்க ஆரம்பித்து விட்டனர். இலுப்பை தோப்பில் மாடுகள் மேய்வதும் குயில்கள் கூவுவதும் மட்டும் நிற்கவில்லை. அந்த கிழவி மட்டும் இப்போது எங்கும் போகாமல் அந்த மரத்தடியிலேயே உட்கார்ந்து கொண்டு மூடிய கம்பிக்கதவுகளை பார்த்து பார்த்து பெருமூச்செறிந்து கொண்டு இருந்தாள். சில சமயங்களில் அங்கிருந்து எழுந்து சென்று எங்காவது போய் யாராவது தரும் எச்சிலை புசித்தாள். நேரம் காலம் வித்தியாசம் இல்லாமல் மரத்தடியிலேயே படுத்து தூங்கினாள். இலுப்பை மரத்தடியில் மூன்று கற்களுக்கிடையே மூண்டு எரியும் அவளது அடுப்பு இப்போதெல்லாம் சூனியமாகவே கிடக்கிறது.
பூஜை செய்வதற்கும் பூ பறிப்பதற்கும் அப்பண்ணா கோயிலுக்கு வந்து போகும்போது கிழவி அவரை பரிதாபமாக ஏறிட்டு பார்ப்பாள். ஏனோ அப்பண்ணாவுக்கு அவள் பக்கம் திரும்பி பார்க்கவே பயம். அவளை கவனிக்காதது மாதிரி வேகமாக போய்விடுவார். அன்று நள்ளிரவில் தான் கண்ட காட்சியை பற்றி தன் மனைவியிடம் கூட இன்னும் அவர் சொல்லவில்லை. பத்து நாட்களுக்கு பிறகு பாலகிருஷ்ணன் கோயிலுக்கு திருவிழா வந்தது. கோயில் முன்னால் கொட்டகை போட்டார்கள், கொடியேற்றினார்கள். சாதாரண நாட்களிலே பார்த்து பார்த்து பாலகிருஷ்ணனுக்கு சிங்காரம் செய்கின்ற அப்பண்ணாவோ திருவிழா நாளன்று அசிரத்தை கொண்டு அலங்காரம் செய்ய ஆரம்பித்தார். பாலகிருஷ்ணனுக்கு முன்கையில் கங்கணத்தை எடுத்து பூட்டினார். அட பைத்தியமே, இதென்ன கால் தண்டையை எடுத்து கையில் பூட்டிவிட்டேன், அதுதான் இவ்வளவு தொள தொளவென்று இருக்கிறது என்று தன்னையே எண்ணி சிரித்தவாறு அதனை கழட்டி பார்த்தார். அது கால் தண்டை அல்ல, கங்கணம்தான். எப்படி இவ்வளவு பெரிதாகிவிட்டது? போன வருடம் அவன் கைகளில் எவ்வளவு பதிவாய் அழகாக இருந்தது, எப்படி பெரிதாகிவிட்டது என்று மனத்துள் ஓர் அரிப்புடன் தண்டையை எடுத்து அணிவித்தார். அதுவும் காலில் சேராமல் தனி வளையமாய் பாதத்தில் விழுந்து கிடந்தது. அரைவடத்தை எடுத்து கட்டினால் அதுவும் பெரிதாகி இருந்தது. என்ன சோதனை இது என்று ஏக்கத்துடன் அவர் பாலகிருஷ்ணனின் முகத்தை பார்த்தார். ஓ, அந்த முகம் கூட சுண்டி சுருங்கி வாடி வதங்கி புன்முறுவலின்றி தோன்றுவதை கண்டார். பாலகிருஷ்ணன் இளைத்து போய்விட்டானா? ஆமாம், பாலகிருஷ்ணன் இளைத்தேதான் போய்விட்டான். இதை போய் யாரிடம் சொல்வது? பகுத்தறிவு வாதம் என்கிற பெயரில் நாஸ்திகவாதம் பெருத்து போன இக்காலத்தில் என்னை பைத்தியக்காரன் என்று அல்லவா சிரிப்பார்கள்? நாத்திகர்கள் சிரிப்பது இருக்கட்டும், இந்த கோயிலுக்கு வந்து பக்தியோடு பாலகிருஷ்ணனை தரிசித்து செல்லும் எந்த ஆஸ்திகனாவது நான் சொல்லுவதை நம்புவானா என்று அப்பண்ணா ஒன்றும் புரியாமல் வெறிக்க விழித்தவாறு வெகுநேரம் உட்கார்ந்திருந்தார். இரவு ஒன்பது மணிக்கு அவர் கோயிலுக்கு வெளியே வந்தபோது அந்த கிழவியை பார்த்தார். திருவிழா கொட்டகையின் விளக்கு வெளிச்சத்தில் அக்கம் பக்கத்து குழந்தைகள் ஏக அமர்க்களம் செய்து விளையாடி கொண்டிருப்பதை தன்னை மறந்த லயத்தோடு பார்த்து மகிழ்ந்து கொண்டிருந்தாள் கிழவி. அப்பண்ணா அவள் முகத்தை உற்று பார்த்தார். அவள் வாய் பேச முடியா ஊமை எனினும் அந்த முகத்தில் எத்தனை உணர்ச்சி வெளிப்பாடுகள், எத்தனை அனுபவ ரேகைகள், எத்தனை சோக முத்திரைகள். அப்பண்ணா அந்த கிழவியை பற்றி யோசித்தார். இவள் இப்போ இங்கே ஒரு அனாதை கிழவியா தனிச்சு கிடந்தாலும் இவள் வயதுக்கு இவளும் பிள்ளைகள் பெற்று பெருகி வாழ்ந்திருப்பாள் இல்லையோ? என்ன நடந்ததோ யார் சொல்ல முடியும்? ஒருவேளை சாப்பாட்டை கூட தனியா சாப்பிட்டு அவளுக்கு பழக்கம் இல்லாதிருக்குமோ? அதனாலேதான் பாலகிருஷ்ணனை துணைக்கு வச்சுண்டு சாப்பிட்டாளோ? இதை போய் இவளிடம் கேட்க முடியாது. ஊமைகள் பேசாது, உணர்த்தும். அப்படி எதையோ பாலகிருஷ்ணனுக்கு இவள் உணர்த்தி விட்டாளோ? பாலகிருஷ்ணன் மட்டும் பேசுறானா?
அவனும் இப்ப எனக்கு எதையோ உணர்த்துறானோ? இதையெல்லாம் பேசி உணர்த்த முடியாது. அறிவு பக்திக்கு பகை. நைவேத்தியம் பண்றதை பகவான் ஏத்துக்கிறார்னு நான் நம்புறதும் பகவான் பிரசாதம்னு ஊர் நம்புறதும் சரின்னா, அந்த கிழவி அந்தரங்கமாயும் அன்பாயும் தர்றதை அவன் ஏத்துக்க மாட்டான்னு நினைக்க நான் யாரு? அதுக்காக அவன் காத்துன்னு இருக்கான். பத்து நாளா நான் பாலகிருஷ்ணனை பட்டினி போட்டேனோ என்றெல்லாம் அப்பண்ணாவின் மனம் குடைந்தது. அன்று வீடு திரும்பும்போது அவர் கோயிலின் வெளிப்பிராகார கதவுகளை இழுத்து மூடாமல் நன்கு விரிய திறந்து வைத்துவிட்டே போனார். சில நாட்களுக்கு பிறகு இரவு ஒன்பது மணிக்கு மேல் இலுப்பை தோப்பில் ஒரு மரத்தடியில் அடுப்பு எரிந்து கொண்டிருந்ததை அப்பண்ணா பார்த்து கொண்டே வீட்டுக்கு போனார். அதில் என்னமோ கொதிக்கிறது. அப்பண்ணா மேல் துண்டால் மூக்கை பிடித்து கொள்ளுகிறார். பாவம், அவர் பக்தர் தானே, பகவானா என்ன? இந்த கதை ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழாம் ஆண்டு திரு jayakanthan அவர்கள் எழுதியது. எத்தனை எளிய கதைக்குள் பெரிய ஆன்மீகத்தை புகுத்தி வைத்துவிட்டார். இந்த ஆற்றலை பற்றி சிந்தித்துக் கொண்டிருங்கள். நாளை மற்றும் ஒரு கதையோடு நான் kothaijothilakshmi உங்களை சந்திக்கிறேன். நன்றி.